பூஜை பாத்திரம்லாம் நேற்றே அவங்க கழுகி வச்சுட்டாங்க. கழுகுனதுக்கு உடனே ஒரு துணி போட்டு துடைச்சிருந்தோன்னா இன்னும் கொஞ்சம் பளிச்சுட்டே இருந்திருக்கும். கொஞ்சம் வந்துட்டு டல்லான மாதிரி ஒரு ஃபீல். இது வரைக்கும் செஞ்சதே ரொம்ப சந்தோஷம்னு நினச்சிக்கணும். இதில் ஏதாவது குறை சொன்னோன்னா அடுத்த டைம் எதுவுமே செய்ய மாட்டாங்க. ஒரு பத்தரை மணி போல் தான் பூஜை அறைக்குள்ளேயே வந்துட்டு பூஜை அறையெல்லாம் சுத்தமாக க்ளீன் பண்ணி மஞ்சள் குங்குமமே வைக்க ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். எத்தனை தடவை ஒரு கோலம் வாசலில் போட்டாலும் திருப்பி அந்த தடவை அந்த கோலத்தை போட சொல்ல அதில் ஏதாவது ஒரு மிஸ்டேக் வந்துடுது. அந்த மாதிரி தான் இன்றைக்கும் என்னுடைய கோலம் ஆகிடுச்சு. நல்லா அழகாக கோலம் போடணும், பூஜையெல்லாம் நல்லா சூப்பராக பண்ணணும் அப்படிங்கிற விஷயம்லாம் நான் என் அம்மா கிட்டேருந்து தான் கற்றுக்கிட்டேன். ஆனால் எத்தனை வருஷம் ட்ரை பண்ணாலும் என் அம்மா மாதிரி அழகாக மஞ்சள் குங்குமம் வைக்கிறதும் அழகாக கோலம் போடுறதும் என்னால் கற்றுக்கவே முடியல. அம்மா ரொம்ப நேர்த்தியாகவும் ரொம்ப பொறுமையாகவும் அழகாகவும் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி இனி வர காலங்களையாச்சும் நான் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்ருக்கேன். பேசவே முடியல, ரொம்ப சிரமமாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் கந்த சஷ்டி கவசம் படித்து இன்றைக்கி நல்லபடியாகவே பூஜைகள் எல்லாமே முடிச்சிட்டேன். இடையில மூணு நாள் செய்யாமல் இருந்தது கொஞ்சம் வருத்தமாக இருந்தது. இன்றைக்கி பூஜை பண்ணது ஒரு ஹாப்பி.